தற்போது அண்மை செய்தி. சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழக அரசு திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறது, டெல்டாவில் ஹைட்ரோ கார்பன் எடுக்க உரிமம் வழங்கப்படவில்லை என்பது. காவிரி டெல்டா பகுதிகளில் ஹைட்ரோ கார்பன் எடுக்கக்கூடிய திட்டம் தொடர்பாக 2019ஆம் ஆண்டு தொடுக்கப்பட்ட வழக்கை முடித்து வைத்தது உயர்நீதிமன்றம். மேலதிக விரிவான விவரங்களுக்கு மூத்த செய்தியாளர் ரமேஷ்குமார் இணைகிறார். ரமேஷ்குமார், விவரங்கள்.
காவிரி டெல்டா பகுதியில ஹைட்ரோ கார்பன் எடுக்கும் திட்டத்தை அமல்படுத்த தடை விதிக்க கோரி மார்க்ஸ் என்பவர் கடந்த 2019ஆம் ஆண்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு பொதுநல வழக்கு ஒன்று தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கு தான் இறுதி விசாரணைக்காக தலைமை நீதிபதி கங்கா பூர்வாலா மற்றும் நீதிபதி பரத சக்கரவர்த்தி அமர்வுக்கு முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது மத்திய பெட்ரோலியத்துறை செயலாளர், வேளாண் துறை செயலாளர் சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட மனுவில் தமிழக அரசு உரிமம் வழங்காததால அந்த காவிரி டெல்டா பகுதியில ஹைட்ரோ கார்பன் எடுக்கும் திட்டத்திற்கான ஒதுக்கப்பட்ட பகுதியில எந்த பணிகளும் துவக்கப்படவில்லை என்றும், கடந்த 2020ஆம் ஆண்டு தமிழ்நாடு பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலங்கள் மேம்பாட்டு சட்டம் என்ற சட்டத்தை தமிழக அரசு இயற்றியதாகவும், இந்த சட்டத்தின்படி பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலங்களில் எண்ணெய் எரிவாயு எடுக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது என தெரிவிக்கப்பட்டுகிறது. அப்போது அரசு தரப்பில் ஆஜரான கவர்மெண்ட் பிளீடர் எட்வின் பிரபாகரும் காவிரி டெல்டா பகுதியில ஹைட்ரோ கார்பன் எடுக்க இதுநாள் வரை எந்த ஒரு புதிய உரிமமும் வழங்கப்படவில்லை என்றும் அவர் திட்டவட்டமாக தெரிவித்தார். இந்த விளக்கத்தை எல்லாம் பதிவு செய்து கொண்ட நீதிபதிகள் இந்த வழக்குல வேற எந்த உத்தரவும் பிறப்பிக்க தேவையில்லை என்று கூறி அந்த வழக்கையை முடித்து வைத்து உத்தரவிட்டிருக்கிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.